வீட்டு பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ் வணக்கம். தற்பொழுது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அடுத்து என்ன விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வீட்டு பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவருடைய மருமகள் மர்லின் ஆன் ஆகியோருக்கு எதிராக திருவான்மியூர் போலீசார் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவருடைய மனைவி மர்லின் ஆன் ஆன் எதிராக குற்றச்சாட்டு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதனுடைய நகல்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அடுத்த கட்டமாக இந்த வழக்கில் இருவரையும் குற்றச்சாட்டு பதிவுக்காக நீதிபதி நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் நேரில் ஆஜரான இருவருக்கும் எதிராக நீதிபதி அந்த குற்றச்சாட்டுகளை வாசித்து விளக்கினார். அதற்கு எந்த குற்றமும் தாங்கள் செய்யவில்லை என்ற ஒரு பதிலை இரு இருவர் தரப்பிலும் அளிக்கப்பட்டது. இதையடுத்து இருவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த நீதிபதி வழக்கில் சாட்சி விசாரணைக்காக விசாரணையை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
நன்றி சுரேஷ் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.